வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம்.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா,
எங்க நம்ம போறோம்?
இப்போ கிளைமேட்டை பாருங்க எந்த அளவுக்கு இருக்கணும். எப்படியும் மழை வந்துடும் நினைக்கிறேன். நான் பேசுறது சரியா கேட்குதான்னு கூட தெரியாது, ஏன்னா விண்ட் பிளாஸ்ட் அந்த அளவுக்கு இருக்கு. ஹெவியான விண்ட் பிளாஸ்ட் அடிக்குது. valparai முன்னாடி ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே போனோம் போகணும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எந்த வாரம் கிடைக்கல. அதுக்கு முன்ன வாரம் பார்த்தீங்கன்னா லாக்டவுன் போட்டாங்க. சரி இந்த வாரமாச்சும் எப்படியாச்சும் போயிடணும், வெயிட் பண்ணிகிட்டே இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரம் கிளம்பியாச்சு. சரிதான், நான் தெரியல, லைட்டாக தூர ஆரம்பிச்சிருச்சு. சொன்ன மாதிரியே மழை வந்துருச்சு. மைக் எடுத்து காட்டி வச்சிருக்கேன். என் வாய்ஸ் கேட்குதானு தெரியாது, ஏன்னா வந்து மைக் ஆன் பண்ண முடியாது. பார்த்துட்டு மழை கொஞ்சம் போகிறது valparai போய் பார்க்கணும். நான் ஃபஸ்ட் டைம் நான் valparai க்கு வந்து கிட்டத்தட்ட ஒன் இயர் பேசு. பட் இப்போ வந்து எனக்கு கன்ஃபார்மாக தெரியும், நான் பேசுகிற சவுண்டு கேட்குமா கேட்காதான்னு. சுத்தமாக கேட்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏதோ கொஞ்சம் பரவாயில்லாம கொஞ்சம் கூட பரவாயில்ல. பார்த்தீங்கன்னா வாய்ஸ் வாய்ஸ் ஒரே ஆள். இந்த வாட்டி தான் சக்ஸஸ் ஆகிருக்கு, ஸ்டார்ட் பண்ணியாச்சு நம்ம ரைடை. இது என்னோடய ஃபஸ்ட்டு விளாக். ஆல்ரெடி ஒரு மூணு நாலு விளாக் போயிருக்கேன். பட் இருந்தாலும் அதை நான் எதுவுமே நான் அப்லோட் பண்ணவே இல்லை. ஏன்னா போயிட்டு எல்லாம் சொதப்பிருச்சு. ஒரு டைம் இங்கே valparai வரந்தான் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அணைக்கட்டி போகும்போது ஒரு டைம் க்ளோஸ் பண்ணியாச்சு. அப்புறம் இன்னொரு இடத்துக்கு எங்கள் சேலம் பக்கத்தில் அங்கேயும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எங்கே போனாலும் லாக் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு டிசப்பாயிண்டடாக இருந்துச்சு. பட் இந்த வாட்டி சக்ஸஸ், மலை ஏற போகிறோம். இது எனக்கு ரெண்டாவது டைம் valparai மலை ஏறுறது. ஃபஸ்ட் டைம் இதே என்னோட ப்ளூ பாயோட தான் ஏறினேன். இந்த வாட்டி என்னோட ப்ளூ பாயோட தான் ஏறுறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, மலையோட அடிவாரத்தில் இருக்கு. உங்களுக்கு கேட்குதான்னு தெரில, பட் கேட்டால் நல்லது. இந்த வியூவெல்லாம் பாருங்கள்.
மனசில் யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு வலியோட நமக்கு பிடிச்ச bike இல் ஒரு லாங் ட்ரிப்பு போகும்போது அந்த வலியே மறந்து போயிடும். ஸோ இந்த மாதிரி வலியை மறக்கணும்னா நம்ம இந்த மாதிரி ஒரு ட்ராவல் போய் தான் ஆகணும். என்றைக்குமே இயற்கை தான் நம்மளோட வலியை மறக்கடிக்கும். வாவ், நான் ஃபஸ்ட் டைம் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். ஃபஸ்ட் டைம் என்கிட்ட அந்த ஆக்ஷன் கேமரா வாங்கலை அந்த டைம் தான். அதுவும் இல்லாமல் சரியான மழை. ஸோ மொபைலில் என்னால் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னோடய ரெயின்போ பேக்கு முதற்கொண்டு ஈரமாயிடுச்சு. அந்த அளவுக்கு ஹெவியான ஒரு மழை அந்த டைம். ஒரு ஒன் இயர் இருக்கும் கன்ஃபார்மாக. இப்போ திருப்பி நான் வந்திருக்கேன். இந்த வாட்டி மழை இல்லை, மேலே மழை பெஞ்சிருக்குன்னு நினைக்கிற ரோடை பார்த்தாலும் தெரியும் மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு. இப்போ இந்த மாதிரி ஒரு அட்வென்ச்சரான ஒரு அட்வென்ச்சர்னு சொல்ல முடியாது, நார்மலாக ஒரு ட்ரிப்பு போனோம் போகும்போது நம்மளுக்கு ஒரு மனசு கொஞ்சம் நிம்மதி கிடைக்குது. என்னோடய லைஃப்பில் வந்து தனிமையாக ஒரு ரைடு, சிங்கிள் ரைடு, ரொம்ப லாங்காக ஒரு மலை போகிறேன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டோம். எனக்கு பிடிச்சதுலேயே இந்த ஊட்டி கூட அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்காது. ஆனால் இந்த valparai யோட அந்த பெண்டில் வண்டி ஓட்டுறதே ஒரு தனி சுகம் தான். அதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு இயற்கை அழகாக பாருங்கள். பார்த்து வாவ், உங்களுக்கு அந்த மிஸ்ட்டு தெரியுதான்னு கூட எனக்கு தெரியல, பட்டு என்ன அழகாக இருக்குது. Wow, awesome. எனக்கு ஊட்டி போகும்போது கூட இந்த அளவுக்கு ஒரு ஒரு ஃபீல் கிடைக்கல. பட் ஏன்னா அந்த அளவு ரோடு அந்த அளவுக்கு இருந்தாலும் பட் இந்த அளவுக்கு ஹேர்பின் பெண்ட்லாம் இருக்காது. ஆனால் அந்த valparai யில் தான் அந்த அதே ஹேர்பின் பெண்ட்லாம் இருக்குது. ஸோ நம்ம வண்டி ஓட்டுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி பைக்கர்ஸோட பிடிச்ச இடமாவே valparai தான் இருக்குன்னு நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும். என்னோட சேனலில் ஃபஸ்ட்டாக தான் லாகின் லாக்காக போட போகிறேன். எவ்வளோ சந்தோஷமான இல்லை சோகமாக எதுவாக இருந்தாலும் நம்ம அந்த இயற்கையோட மிங்கிளாகிற அளவுக்கு ஒரு ட்ராவல் பண்ணிட்டா போதும்.
வாவ், எவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு. ஆ போன வாட்டி வந்திருக்கும் போது கொடூரமான மழை. பாருங்க காய்ஸ் வியூஸை. வாவ், உன் கூட இருக்கிற வரைக்கும் எனக்கு எப்பயுமே சந்தோஷம். போகும் வரை என்னமா இருக்கு கற்பனை நேயத்தோட. பாருங்க காய்ஸ், வண்டி நிப்பாட்டக்கூடாது தான், பட் இருந்தாலும் எனக்கு வார்த்தை இல்லை. நிப்பாட்ட படித்தான் ஆகணும். வாவ், இந்த இடத்துல நின்று போட்டோ ஷூட் எடுத்தேன். அற்புதமான ஒரு வியூ பாயிண்ட். பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. இன்னும் நம்ம ஆரம்பிக்கவே இல்லை. இப்போதான் ஃபர்ஸ்ட் அர்பன் பிளான்ட் ஏறி இருக்கோம். வாவ், அற்புதம் இல்லை? வாவ், அப்படி வண்டி அப்படி டிரைவ் பண்றதுக்கு என்ன அழகா இருக்கு. நான் போன வாட்டி வந்திருக்கும் போது ரசிக்கல, ஏன்னா போன வாட்டி ரசிக்க முடியாத அளவுக்கு மழை. எப்படியாவது கீழே பாதுகாப்பாக போயிடணும்னு தான் எனக்கு ஒரு மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அந்த அளவுக்கு மழை, என்னால் இந்த தூரத்தை பார்க்கவே முடியல, ஃபுல்லாக மிஸ்டு. இந்த வாட்டி தான் நல்லா கிளியராக பார்க்குறேன். போன வாட்டி ஒன்றுமே தெரில, ஃபுல்லாக மிஸ்டு.
மிஸ்ட்டு, மழை, கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு குளிர். கொடுமையான ஒரு விஷயம் அன்னைக்கு. இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. வாவ், என்னோட வைசரை தாண்டி எனக்கு வந்து ஜில்னஸ் ஆகுது. வாவ், டைமிங்ல கரெக்டாக முன்னாடி விழுகுது ஒரு பூ. நீங்கள் சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்ச இடம்லாம், நீங்கள் எந்த இடத்துக்கு போனீங்கன்னா மனசு கொஞ்சம் உங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்க அந்த கமெண்ட் பண்ணுங்க. எவ்வளோ அற்புதமான ஒரு படைப்பு கடவுளோடது. இந்த என்னதான் உயரம் பயமாக இருந்தாலும் நம்ம இப்படி போகும்போது வந்து அந்த பயம் மறந்து ஒரு சந்தோஷம் தான் வருது நமக்குள்ள. அந்த காட்டு ஆடு பார்த்தீங்களா guys? Nice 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 nice. அவங்க ஃபேமிலியே இங்கே தான் இருக்காங்க. வாவ், என்ன அழகாக உட்காந்துருக்கு சின்ன சின்னதா. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு அற்புதமான வியூ பாயிண்ட் இது.